விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பெண்களுக்கு பாதுகாப்பை பத்தி பேசிட்டு இருக்கோம். இலவச திட்டம் சொல்றதுக்கு திமுக ஆட்சியில வந்து கடந்த கடந்த ஐந்து வருடத்துல என்ன திட்டத்தை கொண்டு வந்தாங்க கொஞ்சம் யாராவது சொல்றீங்களா? எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் பெண்கள் ஞாபகம் வராங்க. எலெக்ஷன் நேரத்துல மட்டும்தான் பெண்களுக்கு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா யோசிப்பாங்க. அதுக்கு முன்னாடி யோசனை வராது. நான் சொல்றேன், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழகத்துல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம கிரைம் ரேட் எவ்வளோ அதிகரிக்காயிருக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நான் சொன்ன மாதிரி நாலு வயசு குழந்தையிலிருந்து எழுபது வயசு மூதாட்டி வரைக்கும் எந்த குழந்தை யாருக்குமே பா எந்த பெண்ணுக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு அகேன்ஸ்டாக எவ்வளோ கிரைம்ஸ் இருக்கு. ஸோ நாங்கள் வந்து சும்மா ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறோங்கிறது கிடையாது. ஒரு ஆதாரபூர்வமாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துட்டு நம்ம பேசிட்டு இருக்கோம்.
கீதா ஜீவன் அவர்களும் கனிமொழி அவர்களும் தமிழகத்தை பொறுத்தளவு தேசிய லெவல்ல இங்கதான் சேஃபான ஒரு நாடா இருக்கு, இங்க வந்து கம்மியா நாங்க இது பண்றோம் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
என்னங்க, மற்ற இடத்துல நடக்குது, அவங்க வீட்டில் நடக்குது, அதனால தான் எங்கள் வீட்டில் நடக்கல, அதனால தான் நான் சேஃபாக இருக்கேன் எப்படிங்க சொல்ல முடியும்? அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, என் வீட்டில் இருக்கிற பெண்கள் மட்டும் சேஃபாக இருந்தால் போதாதா, போதுமா? ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தாக்கா ஏதோ வந்து எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குது. கனியவர்கள் இருக்கட்டும், இல்லை வேற யாராவது இருக்கட்டும், நீங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு கொடுமை நடத்தும் போது அது எப்படிங்க உங்களால் வந்து இன்னொரு மாநிலம் இல்லை யார் பண்ணாங்க, எந்த கட்சியில சார்ந்தவங்க, அது எப்படி ஒப்பிட்டு பார்த்துட்டு உங்களால் பேச முடியுது? பெண்களுக்கு எதிரான ஒரு கொடுமைகள் நடந்தால் அது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அப்போ எப்படிங்க அங்கே நடக்கலையா, இங்கே மட்டும் நான் கம்மியாக இருக்கா, அது எப்படி நீங்கள் ஒப்பிட்டு பேச முடியும்? எனக்கு புரியல.
மேடம், பத்திரிகையாளர் இல்ல இல்ல பத்திரிகை பத்திரிகை
மேம், நீங்க சட்டமன்ற தேர்தலில் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்? சட்டமன்ற தேர்தலில் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்?
அதெல்லாம் இப்போ பேசவே வேண்டாம். எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதி இன்னும் முடிவாகல தம்பி, வந்ததுக்கு அப்புறம் பேசுவோம்.
மேடம், பத்திரிகையாளர்கள் மீதும் தாக்குதல் தொடர்ந்து நடைபெ நடக்குது. கரூர்ல கூட பத்திரிகையாளர் மீது திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் தாக்குதல் நடத்திருக்காரு. அந்த பத்திரிகையாளர்கள் மருத்துவமனையில் இருக்காங்க. இந்த ஆட்சியில் இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க எல்லாரும் எங்க இருக்கீங்க? நீங்க எல்லாரும் அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம், நீங்க எல்லாரும் அதுக்கு பேச வேண்டாம்.
இல்ல மேடம், அதுக்காக ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெற்று இருக்கு இந்த ஆட்சியில.
ஆ அப்புறம் இப்போ ஆட்சியில வந்து அப்போ பெண்களுக்கு மட்டுமில்ல, யாருக்குமே அவங்களுக்கு வந்து என் ராஜ்யம் தான் மெயின் ராஜ்யமா இருக்கணும், வேற யாருமே வந்து எந்த ராஜ்யமும் இருக்கக்கூடாதுன்னு அப்படி அவங்க நினைக்கிறாங்க.
ஆனா அது
ரொம்ப ஒரு நாசி ரூல் மாதிரி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது.